Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் எபிசோடில் வந்துட்டு நம்ம பரி வந்துட்டு ரோஹனை லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பா. அதோட வந்துட்டு நம்ம ஹீரோயினுக்கும் ஃபோன் கிடச்சிருக்கும். அவளே எடுத்துகிட்டு போயிடுறா. இங்கே பார்த்தா பர்த்டேக்கு டெக்கரேஷன்லாம் பண்ணி சூப்பராக இது பண்ணிடுறாங்க. நம்மளோட ஹீரோயினும் ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணி செம்ம க்யூட்டாக இருக்கா. நம்மளோட ஹீரோ வந்துட்டு அவ்வளோ ட்ரெஸ் ஷாப்பிங் பண்ணியிருக்காங்க. நம்மளோட ஹீரோயின் சொல்கிறா, எதுக்கு இவ்வளோ ட்ரெஸ் எனக்கு, நானே போதும் போதும்னு சொன்னாலும் நீங்கள் விட மாட்டேங்கிறீங்களே, கட்டாயப்படுத்தி வாங்கி தரீங்களே அப்படின்னு சொல்லும் போது, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேட்குறேன் ஒரு பொண்ணு இவ்வளோ ஷாப்பிங் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறது. சரி ரெசார்ட் போகலான்னு சொன்னீங்க, எதுக்கு வீட்டில் வந்திருக்கீங்க? இல்லை வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ரெசார்ட்க்கு அனுப்பிட்டு நம்ம வீட்டில் இருந்து ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் சரியா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை எப்படி வீட்டில் வந்துட்டு தப்பாக நினச்சிப்பாங்க எல்லாம், அவங்க கூட தான் எப்போதும் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ இதெல்லாம் ஒரு டைம் தானே வீடு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா அப்படின்னு இங்கே வந்துட்டு சூப்பராக கிளம்பிடுறாங்க பாரு. ஹீரோயின் பாட்டி எல்லாமே அழகாக கிளம்பியிருக்காங்க. டெக்கரேஷனும் சூப்பராக பண்ணிடுறாங்க. நம்ம மிஸ்டி வர்றதுனால லைட்ஸ்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லோரும் ஒவ்வொரு பக்கம் ஓடுறாங்க. நம்ம மிஸ்ட்ரியும் வந்துடுறா. கண்ணை திறந்து பார்க்குறா, சர்ப்ரைஸ் ஆயிடுறா. வாவ் சூப்பர், எப்படி இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறேன். கேட்கும் போது வந்துட்டு என்ன உன்னோட கம்பெனி மட்டும்தானா இருக்குது டெக்கரேஷன் பண்ணேன், நான் வேறு கம்பெனியை வச்சு பண்ணேன் அப்படின்னு சொல்லும் போது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிடுறா நம்ம ஹீரோயின். அதுக்கப்புறம் நம்மளோட வீடு சொல்கிறா, இந்த மாதிரி வா நம்ம கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது, எப்படி ஃபேமிலி இல்லாமல் எப்படி பண்ணுறது, அவங்க கூட செலிப்ரேட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லும் போது வந்துட்டு நம்ம ஃபேமிலிஸில் இருக்கிறவங்க தங்கச்சி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்து அக்கா நம்ம இல்லாமல் கேக் கட் பண்ணுறது ஒரு மாதிரி இருக்காளே அப்படின்னு சொல்லுவாங்க. கேக்கும் கட் பண்ண வரா, எல்லாரும் வந்துடுறாங்க. வந்துட்டு நம்ம ஹீரோயின் ரொம்ப ஹாப்பி ஆயிடுறா. ரொம்ப thanks Veer, எனக்கு வந்துட்டு ஃபேமிலிஸ் கூட செலிப்ரேட் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறா. நம்மளோட வீரும் வந்துட்டு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் வந்துட்டு நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கேக்கும் வந்துட்டு கட் பண்ணுறாங்க. கட் பண்ணி எல்லாத்துக்கும் ஊட்டி விட்றா நம்ம ஹீரோயின். கரெக்டாக நம்ம ரோஹனுக்கு ஊட்டி விட போகிறா. ஊட்டி விட போகும்போது அப்படியே நம்ம ரோஹனும் நிற்கிறா. இதை பார்த்துட்டு வீர் வந்துட்டு ரோஹன் சாப்பிடு, இன்னைக்கு அவளோட பர்த்டே அப்படின்னு சொல்லும் போது, பர்த்டேனா அவங்க தானே ஊட்டி விடணும், நானாக ஊட்டி விடணும் அப்படின்னு கேட்கும்போது வீரும் சரி ஊட்டி விடு மிஸ்டி அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோயினும் ஊட்ட போகிறா. அவன் வந்துட்டு டக்குன்னு பிச்சு வாயில் போட்டுடுறான். அப்புறம் என்ன பார்ட்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டான்ஸு பாட்டு பியருன்னு சொல்லிட்டு எல்லாம் ஜாலியாக டான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட வீடு வந்துட்டு 3 ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்ருப்பாங்க. அவங்களும் வராங்க. வந்துட்டு நம்ம ஹீரோயினுக்கும் வந்து கிஃப்ட்லாம் கொடுத்து விஷ்லாம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ரோஹனுக்கு பார்த்தெல்லாம் செம்ம காண்டாகுது, பியர் அடிச்சுட்டே இருக்கா. அதுக்கப்புறம் நம்ம பரியும் வந்துட்டு ஃப்ரெண்டுக்காரன் கூட சேர்ந்து ஆடிட்டு இருக்கா. ரோஹனை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்காரன்ட்டு வந்து ரோஹன்கிட்ட போயிட்டு என் கூட டான்ஸ் ஆடுறியான்னு கேட்கும் போது நம்ம ரோஹனும் சரின்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடினா. இங்கே வந்துட்டு நம்ம மிஸ்டி பார்க்க, அங்கே வந்துட்டு நம்ம ரோஹன் பார்க்க, ரெண்டு பேரும் மனசே இல்லாமல் ரெண்டு பேரும் கூட டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம தம்பிக்காரன் இருக்கான் இல்லையா, அவன் வந்துட்டு தனின்னு ஒரு பொண்ணு இருந்தால ஃப்ரெண்டுக்காரனோட தங்கச்சி, அவ கூட சேர்ந்து டான்ஸ் ஆடினா சரி வா போய் சரக்கு அடிக்கலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க பார்த்தா அடப்பாவிங்களா இந்த வயசு சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. அடிச்சிட்டு இருக்கும் போது அவனோட அண்ணன் வந்துட்டு இந்த வயசு சரக்கு அடிச்சிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைண்ணா நான் வந்துட்டு ஜூஸ் தான் குடிக்கிறேன், வேணும்னா நீங்கள் வந்துட்டு குடிச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறான். நம்மளோட ஃப்ரெண்டுக்காரன் என்னடா இது அப்படின்னு பார்க்குறான். அதுக்கப்புறம் வந்துட்டு இல்லை இல்லை குடி குடின்னு சொல்லும்போது பரவாயில்லண்ணா குடிச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறான். அவனும் குடிக்க போகிறான். அப்போ பார்த்தா யாரோ கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு இந்தா குடின்னு சொல்லிட்டு அவனும் போயிடுறான். தம்பிக்காரன் வந்துட்டு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, மாட்டியிருப்போம் இப்போ கொஞ்ச நேரத்தில் இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லும் போது எனக்கு தெரியும் என் அண்ணனை எப்படி சமாளிக்கணும்னு அப்படின்னு சொல்கிறான். தம்பிக்காரனோட ஃப்ரெண்டும் வந்திருப்பான். வந்துட்டு வாடா போய் ஸ்மோக் பண்ணலான்னு சொல்கிறான். சரி வந்துட்டு தனிட்டையும் கேட்குறான், வரியா ஸ்மோக் பண்ணலான்னு. இல்லை இல்லை எனக்கு இப்போ மூடு இல்லை, நீங்கள் போய் ஸ்மோக் அடிங்க, எனக்கு பழக்கம் இருக்குது, ஆனால் வந்துட்டு எனக்கு மைண்ட் செட் இப்போ இல்லை அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரோஹன் ரூமுக்கும் போய் தேடி பார்க்குறாங்க. ஏன்னா ஸ்டார்டிங் சீன்லாம் வந்துட்டு ரோஹன் வந்துட்டு பிடுங்கி வச்சுருப்பான் இல்லையா, அந்த சிகரெட்டை தான் வந்துட்டு இவங்க தேடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் கிடச்சிருது. எடுத்துகிட்டு போய் வாடா போய் பால்கனியில் போய் ஸ்மோக் பண்ணலான்னு சொல்கிறாங்க. இங்கே வந்துட்டு நம்ம ரோஹனும் பரிவும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ரோஹனுக்கு இதெல்லாம் பார்த்து இன்னும் காண்டாகுது. சரி இரு நான் போய் பியர் அடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு அவனும் வந்துட்டு மிஸ்ட்ரியை பார்த்துட்டே சரக்கு அடிக்கிறான். மிஸ்ட்ரியும் டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. அதை பார்த்து காண்டாயிட்டு இருக்கான் நம்மளோட ரோஹன். ஹீரோ வந்துட்டு யாரோ கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு போயிடுவான். நம்மளோட பரி வந்துட்டு தனியாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது ஃப்ரெண்டுக்காரன் ஒருத்தன் கூப்பிட்ருப்பான் இல்லையா, அவன் வந்துட்டு டான்ஸ் ஆடுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவளும் கேஷுவலாக ஓகேன்னு சொல்லிடுவாள். இவன் பார்த்தா ரொம்ப மிஸ்பிஹேவ் பண்ணுற மாதிரியே தப்பு தப்பாக பண்ணிகிட்டு இருப்பான். நம்மளோட பரிக்கும் கோவமாயிட்டு உனக்கு எவ்வளோ தைரியம் தான் என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணுற மாதிரி நடந்துப்ப அப்படின்னு சொன்னால் நீ இவ்வளோ அழகாக இருக்கியே, பின்ன வந்துட்டு என்ன பண்ணுவாங்க யாராக இருந்தாலும், நம்பர் கொடுக்குறியா பேசலாம், வேணும்னாலும் தனியாகவும் பேசலாம், உனக்கு எப்படி வசதி அப்படின்னு சொல்லும்போது பரிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அக்காவோட பர்த்டே ஸ்பாயில் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சரிவா அவங்கக்கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூப்பிட்றா. ரெண்டு பேரும் போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கும் போது அவன் பின்னாலேருந்து கிஸ் பண்ண போகிறான். அதை வந்துட்டு நம்ம மிஸ்டி பார்த்துட்டு அதில் உனக்கு எவ்வளோ தைரியம் தான் என் தங்கச்சிக்கிட்ட வந்துட்டு நீ மிஸ்பிஹேவ் பண்ணுற மாதிரி நடந்துப்ப, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும் என் தங்கச்சிட்ட அப்படி நடந்துக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது ரோஹன் தான் வந்துட்டு இவனை கூட்டிகிட்டு வந்தான்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறா நம்மளோட மிஸ்ட்ரி. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னோட பர்மிஷன் இல்லாமல் இவனை கூப்பிட்ருப்ப, தங்கச்சி கூட இவன் மிஸ்பிஹேவ் பண்ணிகிட்டு இருக்கான், உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்குது, உனக்கு கொஞ்சமாச்சும் மேனஸ் இருக்கா, நான் வீட்டில் வச்சுருக்கிறதே ரொம்ப இதுவாக இருக்குது, இதில் இன்னொருத்தவங்களை வேற கூட்டிகிட்டு வந்துட்டு நீ இது பண்ணிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டிகிட்டு இருக்கான் அவனை பிடிச்சி. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து அவனை கூட்டிகிட்டு போயிடுறாங்க.
அதுக்கப்புறம் திரும்ப வந்துட்டு திட்டிகிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் தான் வீரம் வந்துட்டு இல்லை இல்லை நான் தான் கூப்பிட்டேன், என்னோடய தப்பு தான், அவன் வேணான்னு தான் சொன்னான், ஃப்ரெண்டுக்கு நீங்கள் வக்காலத்து வாங்க வந்துட்டீங்களா, என் தங்கச்சி கூட மிஸ்பிஹேவ் பண்ணுறா, அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரில, உங்கள் ஃப்ரெண்டை நீங்கள் காப்பாற்றணும் அதானே உங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்படிலாம் இல்லை நீ கேளு அப்படின்னு சொன்னால் எவ்வளோ தைரியம் இருக்கும் இவன் இந்த இடியட்க்கு, என்னோடய பர்மிஷன் இல்லாமல் கூப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்ம மிஸ்டேக் பிடிச்சி திட்டிட்டு இருக்கா. நம்மளோட ரோஹனும் கோவத்தோட போயிடுறா. பின்னாடியே வந்துட்டு பரியும் போகிறா. மிஸ்பிஹேவ் பண்ணா இல்லையா, அவங்கெல்லாம் கீழே கூட்டிகிட்டு போயிட்டு உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடான்னு திட்டிகிட்டு இருக்காங்க அவன் ஃப்ரெண்ட்ஸ்லாம். நம்ம ரோஹன் வந்துட்டு அடி அடின்னு அடிக்கிறான். நம்ம பரியும் இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப அழுகிறா. நீ தான் வந்துட்டு எனக்கு கம்ஃபர்ட் ஜோனாக இருக்க, எனக்கு எவ்வளோ கஷ்டம்னாலும் நீ தான் வந்துட்டு என்னை காப்பாற்றுற வைக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுது ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கா. இப்போ சொல்கிறேன் என் மனசில் நீ மட்டும்தான் இருக்க, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது இங்கே வந்துட்டு நம்ம ரோஹன் போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். அவனும் வந்துட்டு இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவனும் வந்துட்டு ஓடிடுறான். ஃப்ரெண்ட்ஸும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே வந்துட்டு நம்ம பரி வந்துட்டு ஹக் பண்ணி ரொம்ப thanks Rohan சொல்லிட்டு ரோஹன் பார்த்துட்டு உனக்கு ஒன்றும் இல்லை, என்ன இருந்தாலும் சொல்ல நான் பார்த்துக்கிறேன் அழுகாதன்னு சொல்கிறான். அவெல்லாம் வந்துட்டு அதை காதலே வாங்காமல் அவளை ஹக் பண்ணிட்டு இருக்கா. இங்கே வந்துட்டு நம்ம மிஸ்டி பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கா, உங்கள் ஃப்ரெண்டை காப்பாற்றுறதுக்காக என் தங்கச்சி மிஸ்பிஹேவ் பண்ணது கூட உங்களுக்கு பெருசாக தெரிலல அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை நான் தான் வந்துட்டு கூப்பிட்டேன், என்னோடய தப்பு தான், சத்தியமாக நான் தான் கூப்பிட்டேன்னு சொல்லும்போது நம்ம மிஸ்டியும் சரி கூப்பிட்ருக்க மாட்டானோன்னு நினைக்கிறா. நம்ம வீரம் ரோஹனை பார்க்கறதுக்காக கீழே போகிறான். அதுக்கப்புறம் கீழே போய் பார்த்தா ரெண்டு பேரும் ஹக் பண்ணிகிட்டு இருக்காங்க. வீர் வந்தது பார்த்து டக்குன்னு தள்ளி போயிடுறாங்க. நம்ம வீரம் வந்துட்டு உனக்கு ஒன்றும் இல்லைல்ல சாரி அப்படின்னு கேட்குறான். சாரிலாம் கேட்காதீங்க, ரோஹன் வந்துட்டு அவங்களாம் அடிச்சிட்டாங்க, அதனால ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பரியும் சொல்கிறா. மிஸ்ட்ரியும் கோவத்தோட பால்கனிக்கு போகிறான். பால்கனியில் பார்த்தா சிகரெட் பிடிச்சிட்டு மிஸ்ட்ரி பார்த்துட்றா. பார்த்துட்டு பலார்னு ஒரு அறையை விட்டா. எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த வயசில் நீ சிகரெட் அடிப்ப, உனக்கு இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறா. ரோஹன் ரூம் முன்னாடி தானே உட்காந்து அடிச்சிட்டு இருப்பான். அதை பார்த்துட்டு ரோஹன் தான் வந்துட்டு கற்றுக் கொடுக்குறானோ அப்படின்னு நினச்சிட்டு ரோஹனை வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே துரத்துறேன் பாரு. ரோஹனை வீட்டிலேருந்து வெளியே துரத்துவாள், எல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.